இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு தமிழக அரசால் கட்டப்படக்கூடிய மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டடம் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. வாங்க கட்டடத்தை நம்ம பார்க்கலாம். நம்மோடு தியாகி இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய மகள்வழி பெயரன் பொறியாளர் சக்கரவர்த்தி நம்மோடு இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இதுதானே ஐயாவுக்கு மணிமண்டபம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த தமிழ்நாடு அரசு சிறப்பாக முன்னெடுத்துட்டு போகுது, கட்டடத்தை பார்க்குறோம். இதுக்கு தடை கேட்டிருந்தாங்கல்ல, அது என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, அது கொள்கை ரீதியான முடிவுன்னு சொல்லிட்டு அதை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை, நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இது
அது முடிய போகுது, அவ்வளோதான். பிப்ரவரியில் திறந்துருவாங்க.
திறக்க போகிறாங்க. இப்போ ரொம்ப வெகு பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எந்த இடத்துல அவருடைய சிலை எங்கே வருது? அவருடைய அதோட ம்
சிலை வந்து இங்கே முகப்பில் வருது. தியாகியாருக்கு வந்து 7 அடி சிலை பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ப்ரொப்போசல்லாம் முடிஞ்சிச்சு. கலெக்டர்கிட்ட கொடுத்து செக்ரட்டேரியட்டுக்கே போயிடுச்சு. இது வந்து வராண்டா செட்டப்பு. இங்கே வந்து இங்கே வெளியே வந்து டூமோட டூம் வச்சு அது கீழே வந்து தாத்தாவோட சிலை இருக்கும்.
ம் ம்
இது வராண்டா. இது வந்து தாத்தா பற்றின ஆவணங்களை வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காண்டி இது ஒரு இடம். இங்கே வந்து லைப்ரரி செட்டப்பில் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் தாத்தாவோட வரலாறை வந்து டிஸ்பிளே பண்ணுற விதமாக அவர் யூஸ் பண்ண பொருட்கள், ஆமாம், அவர் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்கான இடம் இது.
இந்த பக்கம் ம் இது
ஆமாம், இங்கே உட்காந்து படிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மக்கள் வந்து ஒரு மக்கள் படிப்பகம் ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
ம்.
பசங்களுக்கு குரூப் எக்ஸாம் எழுதுறவங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க இங்கே உட்காந்து படிச்சுக்கலாம். அந்த மாதிரி செட்டப் தான் பண்ணுறோம், லைப்ரரி செட்டப்.
ஆனால் இப்போ இதை கடந்து இவ்வளோ பெரிய கட்டடமாக இருக்கு. இது என்ன, வேற என்ன செயல் திட்டங்கள் இருக்குது தமிழ்நாடு அரசுகிட்ட?
இது வந்து அரசோட கொள்கை ரீதியான முடிவுனே.
ம். இந்த மாதிரியான பகுதிகள் வந்து இந்த பகுதிகள் அல்லது அது ஒட்டி இருக்கிற பகுதிகளில் என்ன திட்டங்கள் இருக்கு?
ஆனால் இது வந்து அரசோட கொள்கை ரீதியான முடிவு. இதை வந்து எப்படி வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம அரசு விழா கொடுத்தாலோ இல்லை நினைவு நாள் வந்தாலோ இது 2 நாளுக்கு தான் நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி.
ம் ம் ம்
இது வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அரசு கல்யாண மண்டபம் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓ,
மணமகள் அறை, டைனிங் ரூமு, மீட்டிங், நார்மலாக மீட்டிங்கும் இங்கே நடத்திக்கலாம். குரூப் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் டெய்லி உபயோகப்படுற மாதிரி, அதாவது 24/7 வந்து தியாகியோட இதை போட்டுற தியாகத்தை போட்டுற மாதிரி அங்கே ஒரு சிலை வச்சுட்டு அவங்க டெய்லி வணங்கிட்டு இங்கே வந்து படிக்கிற மாதிரியோ கல்யாணம் நடத்துகிற மாதிரியோ அப்படி.
அதாவது பொதுவாக சொல்லணும்னா ஒரு மக்கள் மயப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பணிகள் கிட்டத்தட்ட படிக்கிற குழந்தைகள் படிக்கட்டும், திருமணம் ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்கள், பொருளாதார பின்தங்கிய மக்கள் திருமணம் பண்ணிக்கணும்னா திருமணம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
மற்ற அந்த மாதிரியான எல்லாம் சேர்ந்து வருது. இதை ஒட்டி இதுக்குள்ளேருந்து ஒரு பொருளாதாரம் வரும், இங்கே இருக்கிற ஒரு வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படி இந்த மாதிரி யோசிக்குதுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு அரசு.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரியா யோசிக்குது தானே?
கரெக்டாக தான்.
உங்கள்கிட்ட இருந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப வெகு சிறப்பாக ஒரு முன்னெடுப்பை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
குறிப்பாக இமானுவேல் சேகரன் இவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக பங்களிப்பு செய்யணும்னு செஞ்சிட்டு இருக்காங்க. இதை கடந்து இந்த பகுதிக்குள்ள வேற வேற என்னென்ன செய்யலாம்னு அரசு யோசிச்சிருக்கு?
பூங்காவுக்கு ரெடி பண்ணி.
நீங்க சந்திக்கிறப்ப முதலமைச்சர் சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க சொல்லியிருப்பாங்க, முதலமைச்சர்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, என்ன சொன்னாங்க?
ஆமாம். ம். ஆமாம், கலெக்டரேட்டில் முதலமைச்சர் சொன்னதோட இங்கே கலெக்டரேட்டில் வந்து வர்ற கைட்லைன்ஸை நம்ம பண்ணுறோம்.
ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க.
ஆமாம்.
ம்
பூங்கா, படிப்பகம், அதுக்கப்புறம் marriage setup, meeting hall arrange பண்ணுற மாதிரி ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே அவங்க கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜராக பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க வந்து தாத்தா நினைவோட மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த மணிமண்டபம் ஓப்பன் பண்ணாலும் இதே செட்டப் தான் இருக்கும். மேரேஜ் ஹாலோட தான் இருக்கும்.
ம் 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 ம்
வெளியே பூங்கா, படிப்பகம்,
ஒரு மண்டபம்,
மண்டபம், அதே செட்டப்பில் தான் தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஒரு மக்கள் மயப்படுத்துறது, அதுலேருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை அதனுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்காக.
ஆமாம் ஆமாம். அவங்க முதலமைச்சரோட உத்தரவு என்னென்னா, பிறந்த நாளுக்கும் இறந்த நாளுக்கு 2 நாள் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து இப்படி இப்படி பண்ணாதான் அவங்களோட புகழை வந்து பரப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் 24/7 வந்து திறந்தே இருக்கணும், மக்களோட புழக்கத்திலே இருக்கணும். அவங்களோட சிலையை வழிபட்டுட்டு அவங்கவுங்க ஆர்டினரி வேலையை வந்து இங்கே வந்து பார்க்கணும். அதுக்காண்டி தான் ஓப்பன் பண்ணுறாங்க.
ம் எப்போ இதை முடிக்கிறதா இருக்காங்க சார்?
பிப்ரவரிக்குள்ளே முடிஞ்சிடும்.
வந்து முதலமைச்சர் வருகை தரதா இருக்கா?
ஆமாம், மேக்ஸிமம் வருவாங்க, இல்லைன்னா துணை முதல்வர் வருவார்.
ஓ, துணை முதல்வர் வருவார்.
இது வந்து டைனிங் ஹால்.
ஓ, இது ம் மேலே மாடி என்ன?
ஆமாம், மாடி வந்து ரூஃப் தான், மாடி கிடையாது, ரூஃப்.
ஓ ஓ வேணா காலத்தில் அரசு
ஆமாம், பின்னாடி நம்ம ஏதாவது கோரிக்கை வச்சோம்னா நமக்கு வந்து ஆமாம், ஆல்டர் பண்ணி மாற்றி தருவாங்க.
அரசு என்ன யோசிக்குதோ அதை செஞ்சுக்கலாம்.
இப்போதைக்கு இந்த 3 கோடி ரூபாய்க்கு செட்டப் வந்து இந்த செட்டப் தான்.
ம் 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 ம்
பின்னாடி வந்து கழிவறை அதெல்லாம் கெட்ட இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த பக்கம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க.
ம் இந்த பக்கம்.
இது கழிவறைண்ணே. ஆமாம், கழிவறை, இலை போடுற இடம்.
ம்
இது ஃபுல்லாக பின்னாடி வந்து தோட்டங்கள் வருது.
இந்த பக்கம் தோட்டங்கள் வருது.
ஆமாம், இந்த பக்கமும் தோட்டம், இந்த பக்கமும் தோட்டம்.
ஒட்டுமொத்தமாக எவ்வளோ அளவு சார் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு?
மொத்தம் 50 ஏக்கர், சாரி 50 சென்ட்.
50 சென்ட், அரை ஏக்கர். தொடர்ச்சியாக நம்மளோடு பேசிகிட்டு இருக்காரு அவருடைய பேரன் சக்கரவர்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. சக்கரவர்த்தி சார் சொல்லுங்கள். எனக்கு தெரிய எங்களுக்கு புதுசு. பக்கத்தில் பார்த்தோம்னா ஐயாவுக்கு மணிமண்டபம், தமிழ்நாடு அரசுடைய மணிமண்டபம் இருக்குது. அவருடைய பக்கத்துலேயே தான் நினைவிடமும் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? சில தலைவர்களுக்கு வந்து நினைவிடம் ஒரு இடத்துல இருக்கும், மணிமண்டபம் வந்து இன்னொரு இடத்துல இருக்கும். இதை எப்படி நீங்கள் விரும்பி கேட்டீங்களா, இல்லை தமிழ்நாடு அரசு உங்களுடைய விருப்பத்தை ஏற்று செஞ்சிருக்கா?
இல்லை, நம்ம கேட்டது தான். அது போக வந்து கவர்மெண்ட் வந்து ஃபுல் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அங்கே செக்ரட்டரியேட்டில் இருக்கிற மோகன் சார்லேருந்து இங்கே விஷ்ணுச்சந்திரன் ஐஏஎஸ் இருந்தாங்க, அவங்களேருந்து நாங்கள் பண்பாட்டுக்கலை எல்லாம் போய் மனு கொடுத்து எங்களுக்கு அரை மணி நேரத்தில் எனக்கு கால் வந்துருச்சு. எனக்கு கால் வந்து அம்மாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ இந்த மாதிரி வந்து தியாகியோட நினைவிடம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, சந்தப்பேட்டைக்குள்ள ஒரு இடம் இருக்குது, அதை ஆய்வு பண்ணி நாங்கள் வந்து ஒதுக்குறதா இருக்கோம், அம்மாட்ட வந்து கேட்டு நீங்கள் சொல்லுங்கள், அது மாதிரி உங்கள் சமுதாயத்தில் இருக்கிற முக்கியமான ஆளுங்கள்ட்ட வந்து பேசிவிட்டு எங்களுக்கு முடிவு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு DIPR மோகன் சார் வந்து ஐஏஎஸ் அவர் வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாப்புல.
ம் ம்
சொல்லி நாங்கள் ஓகேன்னு சொன்னோம். நாங்கள் அடுத்த நாள் வந்துட்டு முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு ஓகே சொன்ன பிறகு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா இங்கே தாத்தாவோட நினைவிடத்துக்கு வந்துக்கலாம், இங்கே மணிமண்டபத்துக்கு போய்க்கலாம்.
ஓ, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை வந்து அரசும் புரிஞ்சுக்கிச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இல்லாட்டி நம்ம இங்கே நினைவிடத்துக்கு வந்துட்டு மணிமண்டபம் போகிறோம்னா ரொம்ப தூரமாக போகணும்.
ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது, 2 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குன்னா மக்கள் போக மாட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
அதனால் வந்து பக்கத்துலேயே எல்லாமே இப்போ ஒரு இடம் ரெண்டு இடம் ஆயிடுச்சு. தாத்தா நினைவிடம் பக்கத்துல இன்னொரு இடம் மணிமண்டபம். அதனால் வந்து வந்துட்டு போகிறது ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து எல்லா ஒரு இதுவும் பண்ணி கொடுத்தாங்க. மோகன் சாருக்கும் விஸ்வச்சந்திரன் ஐஏஎஸ் தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். அவங்க தான் வந்து இந்த இதை எடுத்து எடுத்து கொடுத்தாங்க.
ம்.
ஆமாம்.
முன்னெடுத்தவங்க, தீவிரமாக முன்னெடுத்தவங்க.
பாண்டியன் சார் ஒருத்தர் இருக்கார், பிஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். அவங்கெல்லாம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே பாண்டியன்கிற ஒரு பிஆர்ஓ அவர் தான் வந்து ஆய்வு பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தது அவங்க தான்.
அதுக்கு அடுத்து நீங்கள் தமிழ்நாடு அரசை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ ஒரு இடம் ரெண்டு இடம் ஆயிடுச்சுண்ணே, ஒரு விழா ரெண்டு விழாவாயிடுச்சு.
ம்.
எல்லாத்துக்கும் அரசுக்கு தான் நன்றி செலுத்தணும்.
நன்றி. ம்.
உச்சபட்சமாக தாத்தாவுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அரசு வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருச்சு. தபால் தலை வெளியிலேருந்து அரசு விழா கொடுக்கறதுலேருந்து மணிமண்டம் கொடுக்கறதுலேருந்து ஒரு மனிதனை வந்து எவ்வளோ உயிர்படுத்த முடியுமோ இந்த அரசாங்கம் வந்து அது பண்ணிருச்சு. அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே நன்றி கடனாக இருக்கணும்.
மகிழ்ச்சி சார், எங்களுக்காக நேரத்தை ஒதுக்குனதுக்கு
சரி.
ரொம்ப நன்றி. குறிப்பாக உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வெளியிலேருந்து பார்க்குறோம். இந்த பதிவுக்காகத்தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றோம்.
ஆனால் இது வந்து பல வருட போராட்டம்ண்ணே.
ம்.
இங்கே வர்றவங்கெல்லாம் தாத்தா வந்து கடவுளாக நினச்சி தான் இங்கே வர்றாங்க. அவங்களோட இங்கே வந்துட்டு வீர வணக்கம் வச்சுட்டு அடுத்து வந்து வைக்கிற முதல் கோரிக்கை வந்து அறிவித்துட்டு அறிவித்துட்டு அரசு விழா அறிவித்துட்டு தான். அந்த கொள்கையை வந்து 30 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஆளுங்க வந்தாங்க. அது வந்து அரசு நிறைவேற்றி கொடுத்துருச்சு.
ஓ, அந்த அந்த மக்கள் வச்ச கோரிக்கையை அரசு நிறைவேற்றியிருக்கு.
ஆமாம் ஆமாம். இது எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கோ தனி அமைப்புகளுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ இந்த இந்த இது பங்கு கிடையாது.
ம். பங்கு கிடையாது, மக்களுக்கு தான் பங்கு.
இது ஒட்டுமொத்த தேவேந்திரோட வெற்றி. அந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்து அவ்வளவு பிரியப்பட்டு இங்கே வர தன்னிலைச்சே தான் வருது.
பல லட்சக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான பேரினுடைய பெரிய தியாகமும் விருப்பமும் வந்து அரசு விழாவாக மாற்றணும் அப்படிங்கிறது
ஆமாம் ஆமாம். இது எவ்வளோ பேரோட அவ்வளோ பேரோட போராட்டம் இருக்குது, அவ்வளோ உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு வந்து இது பலன் கிடைச்சது மாதிரி தான் தாத்தா அரசு விழாவும் மணிமண்டபம் கிடைச்சது.
பலன் கிடைச்சிருச்சு. கடைசியாக சக்கரவர்த்தி சார் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று. இப்போ வந்து இது வந்து ஒரு கல்லறை தோட்டம் தான் இல்லையா?
டிஇஎல்சி கல்றது.
டிஎல்சியினுடைய கல்லறை தோட்டம். அவருடைய கல்லறை அந்த காலத்தில் நம்ம அந்த துக்க நாளில் வச்சுருந்துருக்காங்க. கல்லறையை இன்னைக்கு கட்டி அழகாக எழுப்பியிருக்கீங்கன்னு கூட சொல்லணும். ஆனால் அடிப்படையில் வந்து நான் வாசித்த அளவில் இமானுவேல் சேகரன் ஐயா அவர்கள் வந்து பின்னாளில் பிற்காலத்தில் அவர் வந்து இந்துவாக மாறினார் அப்படின்னு ஒரு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் தாத்தா வந்து கிறிஸ்துவரா இந்துவா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தாத்தாவோட தியாகியரோட அப்பா இருக்கார்ல, அவர் பேர் வந்து வேதநாயகம்.
ம்.
அவரோட ஒரிஜினல் பேர் வந்து சேது. சேது தான் வேதநாயகம் மாறுறார்.
மாறுறார்.
அப்போ தான் வந்து கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே வர்றாங்க.
ம்.
தாத்தா வந்து கிறிஸ்டின் மதத்தை ஃபாலோ பண்ணவர் தான். ஆட்சி வந்து ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணாங்க. அவ்வா அவ்வான்னு கூப்பிடுவோம் நாங்கள், இமானுவேல் அமிர்தம் கிரேஸ்.
அமிர்தம் கிரேஸ் அம்மா அவங்க வந்து ரொம்ப தீவிர பக்தி.
ஆமாம்.
ம்.
அவங்களோட ஃபாலோ பண்ணி பெரியம்மா, அம்மா, மலேசியாவில் இருக்கிற பெரியம்மா, மலேசியாவில் இருக்கிற சித்தி எல்லாம் வந்து கிறிஸ்டியானிட்டி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் தாத்தா என்ன பண்ணுறாருன்னா 1957 வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்காண்டி வந்து 1956 வந்து திரும்ப வந்து ஹிந்துவாகவே மாறிடுறார். அவரோட கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு ஹிந்து ஹரிஜன்லேருந்து, சாரி கிறிஸ்டின் ஹரிஜன்லேருந்து இனிமேல் வந்து இமானுவேல் சேகரன் வந்து அது வரைக்கும் இமானுவேல் தான்.
ஓ.
அதுக்கப்புறம் தான் அந்த சேகரனுங்கிற பேர் வந்து ஆட் ஆகுது.
சேகரன், இம்மானுவேல் சேகரன்.
ஆமாம், இமானுவேல் சேகரனுங்கிற பேர் வந்து 1956க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வந்து தாத்தா கையெழுத்து போட்டிருக்கிறது எல்லாமே இமானுவேல் தான் போட்டிருப்பார்.
ம் ம்.
வி இமானுவேல்னு போட்டிருப்பார். வேதநாயகம் இமானுவேல் தான் கையெழுத்து போட்டிருப்பார். ஹவில்தார் அந்த தாத்தாவோட லெட்டர்லுமே வந்து ஹவில்தார் வி இமானுவேல் தான் போட்டிருப்பார்.
ஓஹோ ஓஹோ ஓ ம்.
கிறிஸ்டியன்லேருந்து ஹிந்துவாக மாறினதுக்கப்புறம் தான் இமானுவேல் சேகர் 1956ல் எலெக்ஷன் நிற்கிறதுக்காண்டி பேரை மாத்துறாப்புல. அவர் ஹிந்து தான்.
ஹிந்து ஹிந்து ஹிந்து.
ஆமாம், அப்பாவோட தாத்தா தியாகியாரோட அப்பாவுமே ஹிந்து தான். அவங்க தான் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு மாறுறாங்க.
ம் ம் ம்.
அவர் பேர் சேது என்கிற வேதநாயகம்.
நன்றி சார். நன்றி.